இன்றைய கவிஞர் நிகழ்ச்சியில் இன்று நமக்கெல்லாம் கவிதை வாசிக்க வருபவர் கவிஞர் திருமதி ஜெயா வேதாசலம் அவர்கள். MA MSW படித்துள்ள இவர் சுமார் 35 ஆண்டுகளாக சமூக பணிகள் ஆற்றிக்கொண்டு புதுக்கோட்டையில் வசித்து வருகின்றார். 2 கவிதை நூல்கள், தன் வரலாறு, சிறுகதை நூல், குறுநாவல், 2 கட்டுரைகள் என 7 புத்தகங்கள் வெளியிட்டுள்ளார். மேலும் இவர் கவித்தாரகை விருது, புதுமைப்பித்தன் விருது, அமெரிக்க பல்கலைக்கழகம் வழங்கிய சிறந்த நூல்களுக்கான விருது, பண விருது, எழுத்தாணி விருது மற்றும் தகைசால் தமிழ்ப்பணி செல்வர் விருது போன்றவையெல்லாம் பெற்றுள்ளார். தற்போது புதுகை முத்தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று நடத்தி வருகின்றார். இன்று இவரின் கவிதைகளை கேட்கலாமா? வாருங்கள். கவிஞர் திருமதி ஜெயா வேதாசலம் அவர்களே, வாருங்கள், உங்கள் கவிதைகளை தாருங்கள்.
வணக்கம் நேர்களே. தமிழுக்கு புகழ் சேர்த்த பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த தினம் ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று. அவரது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்காக ஒரு கவிதை ஒன்று எழுதி அதை வாசிக்க இங்கு இருக்கின்றேன். பாரதிதாசன் மேல் எனக்கு கொஞ்சம் பொறாமைதான். ஏனென்றால் தமிழை பாடுவதற்காக தமிழ் சொற்கள் அனைத்தையும் அவரது கவிதை சரங்களில் கோர்த்துவிட்டதுதான் எனக்கு அவர் மீது இருக்கின்ற பொறாமை. அவர் மேல் கொஞ்சம் பொறாமை கொண்டு இந்த கவிதையை நான் இங்கு வாசிக்கின்றேன். தமிழே உன்னை பாட சொற்களை தேடுகின்றேன். தமிழே உன்னை பாட சொற்களை தேடுகின்றேன். கிடைத்த பாடில்லை அறிவாயோ அதை, கிடைத்த பாடில்லை அறிவாயோ அதை. சொற்களை திரளாக சேர்த்து சரங்களாக கோர்த்து, சொற்களை திரளாக சேர்த்து சரங்களாக கோர்த்து பாடிவிட்டான் தமிழை பாடிவிட்டான் சுயநலக்காரன் பாரதியின் தாசன் பாரதிதாசன். பாடிவிட்டான் தமிழை பாடிவிட்டான் சுயநலக்காரன் பாரதியின் தாசன் பாரதிதாசன். பாரதிதாசனே, சொல் அனைத்தும் தமிழ் சொல் அனைத்தும் உம் கவிதை சரங்களில். பாரதிதாசனே, சொல் அனைத்தும் தமிழ் சொல் அனைத்தும் உம் கவிதை சரங்களில். உமதாகிய பின் உரிமை இழந்து வாடுகிறேன், சொல்லின்றி தடுமாறுகிறேன். உமதாகிய பின் உரிமையின்றி வாடுகிறேன், சொல்லின்றி தடுமாறுகிறேன்.
உம் காலத்தில் யாம் வாழ்ந்திருந்தால், உம் காலத்தில் யாம் வாழ்ந்திருந்தால் திரளாய் சேர்க்க அனுமதியாமல், தமிழ் சொற்களை நீ திரளாய் சேர்க்க அனுமதியாமல் எம் வசமும் சிறிது தக்க வைத்திருப்போம். எம் தமிழை பாட தொல் தமிழை புகழ. எம் வசமும் சிறிது தக்க வைத்திருப்போம். எம் தமிழை பாட தொல் தமிழை புகழ. எல்லையில்லா இன்ப நகர்வுகள் என்ற தலைப்பில் இன்னொரு கவிதையும் இங்கே பகிர விழைகின்றேன். எண்ணெய் தேய்த்து வலித்து சீவி இரட்டை பின்னலிட்டு டிசம்பர் பூ முடித்து பான்ஸ் பவுடர் ஒன்றே பிரதான அழகு சாதனமாய்க் கொண்டு கருப்பு வதனம் அதில் பூசி தோழிகள் கிண்டலில் சிக்கி சிறிதாய் சினம் ஒன்று காட்டி பூரித்த காலம் அழியாத கோலங்களாய் நினைவுகளில். அத்திப்பழங்கள் பொறுக்கி சட்டையில் துடைத்து சுவைத்து உண்டு ஈச்சங்காய் ஒழுக்கி அரிசி பானையிலிட்டு 300 முறை திறந்து பார்த்து பழுத்தது கண்டு ஒளிரும் முகம் கொண்டு பங்கிட்டு தின்ற காலம் பசுமை நிறைந்த நினைவுகளாய் மனத்தில். அரச மரத்தடியில் அஞ்சாங்கல் விளையாடி ஓடி பிடித்து கூடி ஆடி நொங்கு தின்று அதில் வண்டி ஓட்டி தென்ன மட்டையில் அமர்ந்து இழுத்து விளையாடி நொண்டி ஆட்டம் ஆடி பூரித்த காலம் பொன்னான காலம். விடுமுறை நாட்களில் சுள்ளி பொறுக்கி கூட்டாஞ்சோறாக்கி பூவரசு இலை தேய்த்து ஆக்கிய சோற்றை அதிலிட்டு சாதி மத இன வேறுபாடின்றி வட்ட வடிவில் அமர்ந்து உண்டு மகிழ்ந்த காலம் சாரம் நிறைந்த பிரக்ஞையாய் சிக்கிக் கொண்டிருக்கும் விடயம். காக்காய்க்கடி கடித்து கம்பர் மிட்டாய் தின்று பள்ளிக்கூட வாசலில் பாட்டி விற்ற இழந்தை வடை 5 காசுக்கு வாங்கி 5 பேர் சுவைத்து பாங்காக வாழ கற்றுக் கொடுத்து கபடமற்ற வாழ்ந்த காலம் கண் நிறைந்த பொற்காலம். அரச நிலையில் பிபி செய்து இசை எழுப்பி காதுக்கு விருந்து படைத்து டூரிங் தியேட்டரில் மண் குவியலிட்டு அமர்ந்து மக்கள் திலகம் படம் பல பார்த்து வீட்டில் அவர் போல் நடித்து உற்றவர் ரசித்து கைத்தட்டல் பெற்ற காலம் வீணையின் நாதமாய் இசைக்கிறது காதில் ஓரம். பள்ளிக்கூடத்தில் வாய்ப்பாடு மறந்து விழித்த பொழுது கணக்காசிரியர் கொடுத்த பிரம்படியும் செய்யுள் மறந்து நின்ற பொழுது தமிழம்மா குட்டிய குட்டும் ஆறாத வடுகள் அல்ல, அது 60களை வளமாக்கிய அடையாள சின்னங்கள். ஆறாத வடுகள் அல்ல, அது 60களை வளமாக்கிய அடையாள சின்னங்கள். வானொலி பெட்டியில் ஒலிபரப்பான பாலை போலே வெண்மை நிர்மாவாலே வறுமை வண்ண துணிகள் எல்லாம் பளபளப்பு தருமே எல்லோரும் வாங்கும் நிர்மா.
Washing powder Nirma Nirma, Vajradanti Vajradanti Vicco Vajradanti, tooth powder tooth paste. விளம்பரங்கள் கேட்டு வீதியில் விளையாடிய பொழுது சொல்லி சொல்லி நகைத்த தருணங்கள், எல்லையில்லா இன்ப நகர்வுகள். அம்மை தடுப்பூசி கொண்டு வரும் செவிலியர் கண்டு அஞ்சி மூலை முடுக்கெல்லாம் ஓடி கழிவறையில் ஒளிந்து மூக்கை பொத்தி நாற்றத்தை பொறுத்து நின்றதுண்டு. ஒளிந்தவரை பிடித்து வந்து தடுப்பூசி போட்ட செவிலியரை கடித்ததும் உண்டு. ஐஸ்வண்டிக்காரர் வருகை அறிந்து அம்மாவிடம் 5 காசு கெஞ்சி கேட்டு பால் ஐஸ் வாங்கி சுவைத்ததுண்டு. முழங்கையில் ஒழுகியதையும் வலித்து சாப்பிட்டு ஐஸ் குச்சிகளை சேகரித்து ஐஸ் குச்சி விளையாட்டில் மகிழ்ந்து வாழ்ந்த காலம் மகிழ்வு நிறைந்த காலம். ஆடம்பரங்கள் இல்லை, ஆனந்தத்திற்கு குறையும் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, அன்புக்கும் பஞ்சமில்லை, பகை இல்லை, நட்புக்கோ எல்லை இல்லை, மீண்டும் வாராதோ ஆனந்தத்தின் எல்லை. தொட்டுவிட எனக்கும் ஆசை கொள்ளை, காத்திருப்பேன் மறுபிறவி எடுக்கும் வரை. தொட்டுவிட எனக்கும் ஆசை கொள்ளை, காத்திருப்பேன் மறுபிறவி எடுக்கும் வரை. நன்றி, வணக்கம்.
விடியல் இணைய தொலைக்காட்சியின் இன்றைய சிறுகதை நிகழ்ச்சியில் சிறுகதை வழங்க வருபவர் திரைப்பட இயக்குனர் திரு ராஜா செல்லமுத்து அவர்கள். வாருங்கள், கதை கேட்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். யாவரும் கேளீர் என்ற இலக்கிய அமைப்பின் மூலமாக என்னை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ராஜா செல்லமுத்து. தேனி மாவட்டம் Thevaram. MCom, MPhil and DFT திரைப்படக் கல்லூரியில் இயக்குனர் பட்டம் முடித்துவிட்டு திரைத்துறையில் இயக்குனராக இருக்கிறேன். ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கிறேன். அடுத்த திரைப்படத்திற்கான முயற்சியில் இருக்கிறேன். இந்த கதையரங்கம் நிகழ்ச்சிக்காக நான் மக்கள் குரல் பத்திரிகையில் தொடர்ந்து சிறுகதைகள் எழுதி வருகிறேன்.
அதில் என்னுடைய 1000வது சிறுகதையான தொப்புள் கொடியை உங்களுக்கு கதையாக சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். இந்த தொப்புள் கொடி என்ற சிறுகதைக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தில் இந்த சிறுகதை குறும்படமாக எடுக்கப்பட்டு அது பெங்களூர் இன்னோவேட்டிவ் திரையரங்கில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இப்போது கதைக்கு செல்லலாம். நெல்வயல் என்ற ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் இயற்கையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. பாடும் குயில்கள், ஆடும் மயில்கள், சலசலவென என்று ஓடிக்கொண்டிருக்கும் நதிகள், எங்கு பார்த்தாலும் மரம் செடி கொடிகள் என்று எல்லா இடங்களும் இயற்கை எழில் கொஞ்சும் இடமாக இருந்தது. அதில் பழனியம்மாள் என்ற ஒரு மூதாட்டி இருந்தாள். எப்பவுமே அந்த பாட்டி எங்கேயா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும், அழுதுகிட்டு இருக்கும், அதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். என்ன இது, இந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் அழுதுட்டுருக்கு, எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்கு, ஏன் இப்படி அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாமே பேசிக்கிறாங்க. பழனியம்மாவோட பிள்ளைங்க எங்கெங்கே இருந்தாலும் மாணிக்கம் மட்டும்தான் அந்த கிராமத்தில் இருக்கான். அப்போ அந்த மாணிக்கத்துக்கு வந்து செய்தியை சொல்கிறாங்க, என்னப்பா எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா அழுதுகிட்டே இருக்கு, எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அது என்னன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. என்னடா அம்மா நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துதே, ரொம்ப தப்பாக இருக்கே அப்படின்ட்டு பொதுமக்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு போகிறான். அங்கே போனால் ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் உட்காந்து அதுதான் பேசிகிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அங்கே போன மாணிக்கம், அம்மா என்னம்மா இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்க, எங்கே உட்காந்துட்டு இருக்க, வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்றான். இல்லையா நான் வரலையா, நான் வந்து அவன் பொண்டாட்டி அங்கே வைவாயா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அந்த அவனுக்கான ஒரு உணர்வு வருது. வேண்டாம், இது வந்து தவறாக இருக்குமா, வேணாம், இங்கே உட்காந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் இங்கே வரல, வீட்டுக்கு வந்தால் அவன் பொண்டாட்டி என்னை திட்டுவா அப்படின்னு அந்த பாட்டி அங்கேருந்து வர மறுக்கிறாங்க. அவன் விடாப்பொடியாக பாட்டியுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு தர தர தரன்னு வர்றான். அப்படி வரும்போது ஊர் மக்கள்லாம், ஏப்பா அந்த வயசான காலத்தில் இந்த பாட்டியை இப்படி கூப்பிட்டு போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த பாட்டி வந்து எப்போவுமே இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்குது, அதனால் எங்களுக்கு ரொம்ப அவமானமாகவும் அசிங்கமாகவும் இருக்குது அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறான். வீட்டுக்கு வந்து பார்த்தா மனைவி திட்டுறாங்க, இனிமேல் இந்த கிழவி வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சண்டை போட்டுட்ருக்காங்க. வேற வழி இல்லை. மாணிக்கம் என்ன பண்ணுறான், எவ்வளவோ சொல்லி பார்த்தான் மனைவி கிட்ட, ஆனால் அவ கேட்க மாட்டேங்கிறா. ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும், ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு சொல்லு அப்படின்னு மனைவி வந்து சண்டை போடுறான். சண்டை போட்டால் வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரியான நினச்ச மாணிக்கம் ஒரு ராத்திரி அம்மா வந்து தூங்கிக்கிட்டு இருந்த அம்மாவை எழுப்புறான். என்னப்பா எனக்கு தூக்கமாக வருது, எதுக்கியா என்னை கூப்பிடுற அப்படின்னு கேட்குறாங்க அந்த அம்மா. இல்லைம்மா வா வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த ராத்திரி எதுக்குயா, எனக்கு உறக்கமாக வருது விடியா அப்படின்னு பழனியம்மா பாட்டி கீழே விழுறாங்க. அந்த தூக்கத்தில் இருந்து எழும்ப முடியலை. வாமான்னு சொல்லிட்டு கைப்பிடியாக கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வச்சிருக்கிற அந்த துணியும் எடுத்துக்கிட்டு கூப்பிட்டு போகிறான். அந்த இருட்டில் அந்த பாட்டிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. எங்கே கூப்பிட்டுட்டு போகிறான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது விளங்காமல் இருக்குது. அப்போது அந்த கிராமத்திலிருந்து நகரத்துக்கு போகிற ஒரு ஆட்டோவில் ஏற்றி கூப்பிட்டு போயிட்டு அங்கேருந்து ரயிலில் ஏற்றுறான். ரயிலில் ஏற்றும் போது அவன் ஒரு மாதிரியாக இருக்குது, என்னப்பா எங்கே போகிறோம் அப்படின்னு. அவன் மூத்த மையன் பாபு ஆந்திராவில் இருக்கான்ல, அவனை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆந்திராவிலையா இருக்கான் அப்படின்னு அந்த பாட்டிக்கு ஒரு வியப்பு. ஏன்னா தான் பெத்த பிள்ளை எங்கே இருக்கான் அப்படிங்கிறது கூட அந்த பாட்டிக்கு தெரியலை. இப்போ ரயிலில் ஏற்றிட்டு போய் ஆந்திராவில் இறங்குறான். அது புது உலகம், புது இடம். அந்த பாட்டிக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஐயா என்னையா இன்னுமா தூரம் போகணும், எவ்வளோ தூரம் நடக்கணும் ஐயா அப்படின்னு கேட்குந்தா, பக்கத்தில் வந்துடுச்சுமா வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாட்டிக்கு நடக்க முடியலை, பசிக்குது. ஐயா எனக்கு வயிறு பசிக்குதுயா, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு தன்னுடைய மகன் மாணிக்கத்திட்ட சொல்கிறான் பழனியம்மா. சரி இங்கேயும் உட்காந்துரு, வேற எங்கேயும் போயிடக்கூடாது, சுற்றி பார்த்துக்க, இந்த ஆறு, இந்த மரம், இதெல்லாம் இருக்குது, இந்த இடத்துல நீ உட்காந்துருக்கணும், இந்த இடத்த விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்க போகிறான் மகன் மாணிக்கம். பாட்டி அமைதியாக உட்காந்துருக்காங்க. போனவன் அரை மணி நேரமாச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, ஆளை காணோம். பயமாக போச்சு பாட்டிக்கு. அப்போ அந்த பக்கமாக ஒருத்தன் வர்றான். தம்பி என் பையனை பார்த்தியா அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் அவன் தெலுங்கு மொழியில் பேசுகிறான். பாட்டியோட தமிழ் அவனுக்கு தெரியல. சைகையில் புரிஞ்சுக்கிட்ட அந்த பாட்டி அவன் சொல்கிறத கேட்டுட்டு, ஐயா என் மகன் வந்து சாப்பாடு வாங்க போனான், தெரியாத ஊரில் நான் வந்து என் பிள்ளைய தொலைச்சிக்கிட்டேன் போல, பாதகத்தி நான் வந்து அவனை சாப்பாடு வாங்க போக சொல்லிடக்கூடாது, ஏன்னா இது ஆந்திரான்னு சொன்னான், ஒருவேளை எனக்கு சாப்பாடு வாங்க போகிறதுனால என் மகன் காணா போயிட்டானோ என்னமோ, எனக்கு வருத்தமாக இருக்குது, என் பையன் பார்த்தீங்கன்னா என்னை வர சொல்லுங்க அப்படின்னு அந்த பாட்டி சொல்லுது. சரி நான் சொல்கிறேன் பாட்டி அப்படின்ட்டு போகிறான். எங்கே கட் பண்ணோன்னா அவன் ரயில் ஏறி போயிட்டு இருக்கான். பொண்டாட்டி கேட்குறா, என்ன விட்டாச்சா அப்படிங்கிறா. விட்டாச்சு. எங்கே விட்ட? ஆந்திராவில் விட்டுருக்கேன். திரும்பி எதுவும் வந்துருமா அப்படின்னு மருமக கேட்குறா. இல்லை இல்லை இல்லை, திரும்பி வராது, அதுக்கு பாதையும் தெரியாது, பணமும் கையில் இல்லை, ரொம்ப தூரமாக விட்டுட்டேன், நிச்சயமாக வராது அப்படின்னு புருஷன் மனைவிட்ட சொல்லிட்டு அடுத்த ரயில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கான். இந்த பாட்டி அந்த துணி பொட்டணத்தை கையில் வச்சுட்டு, ஐயையோ மகனே, தெரியாத ஊரில் உன்னை வந்து பாதகத்தி நான் பசிக்குதுன்னு சாப்பாடு வாங்க அனுப்புனேன், அடையாளம் தெரியாமல் திருற போல நீ விட்ட இடத்துல உட்காந்துருக்கியா, எங்கேயும் நான் போகலை, சீக்கிரமாக வந்துறியா, எனக்கு சாப்பாடு கூட வேணாயா, காளியாத்தா மாரியாத்தா குலசாமி, தப்பு பண்ணிட்டேன், தெரியாத ஊரில் வந்து என் மகனை சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புனேன், திசை தெரியாமல் திருறான் போல, அவனை எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துரு, ஊருக்கு வந்ததும் நான் கடா வெட்டி பொங்க வைக்கிற சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றா, அழுகிறா, அங்கேயும் இங்கேயும் ஓடுறா. அந்த கிழவி தான் தொலைச்சதா அந்த கிழவி நினைச்சிட்டு இருக்கா. தெரியாத ஊர்ல தன்னுடைய மகனை நம்ம தொலைச்சிட்டோமே அப்படின்ற வருத்தம் அந்த கிழவிக்கு இருக்கு. ஆனா அந்த அம்மாவை தெரியாத ஊர்ல விட்டுட்டு தொலைச்சிட்டு மகன் போயிட்டு இருக்கான்ற விஷயம் அந்த பாட்டிக்கு தெரியல. ஒரு பைத்திய மாதிரி அந்த கிழவி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு, என் மகன் எங்கே போனான்னு தெரியலையே சாமியே, எப்படியாவது என்னை கொண்டு வந்து காப்பாற்றி கொடு, அவனுக்கு ஊருக்கு வந்து உனக்கு கிடா வெட்டி பொங்க வைக்கிறேன் சாமி அப்படின்னு புலம்பிக்கிட்டே போயிட்டு இருக்கா. ஆனால் அந்த மகன் தன்னோட தாயை தெரியாத ஊரில் விட்டுட்டு ரயில் ஏறி போயிட்டே இருக்கான். தடக் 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 தடக்.
விடியல் இணைய தொலைக்காட்சியின் தினமும் தொடரும் கதை நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறும் தொடர்கதை விடியல் குகனின் நாலு திசை புயல். காற்றின் உச்ச கோபம் புயல். ஒரு புயலுக்கே உலகம் தாங்காது. நாலு திசைகளில் இருந்தும் புயல்கள் பாய்ந்து வந்தால் ஒரு பூஞ்செடி என்ன ஆகும்? இதோ உங்கள் முன்னால் ஒரு பூஞ்செடியின் மீது நாலு திசைகளிலும் இருந்தும் படமெடுத்து படையெடுத்து பாய்கின்ற புயல்கள் எழுத்துக்களாய் கதையாய் விரிகின்றன. உறைய வைக்கும் கதையை கேட்க வாருங்களேன். அந்த பூஞ்சொடி உங்கள் வருகையால் ஆறுதல் அடையட்டும்.
அப்போதுதான் புறப்பட்டு பஸ் ஸ்டாண்டிலிருந்து மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்த பஸ்ஸில் வலக்கையில் ஒரு சிறிய சூட்கேஸுடன் இடக்கையால் கம்பியை பிடித்து தொத்தி படிக்கட்டில் ஏறினான் அருண். தனக்கென்று ஓர் இடத்தை அங்கு அவர் தேடி பார்த்தபோது அநேகமாக அந்த பஸ் நிறைந்திருந்தது. ஆனால் 2 பேர் அமரும் ஒரு சீட்டில் ஓர் இரட்டை சரீர தொப்பை மனிதன் அமர்ந்திருந்தான். சார், கொஞ்சம் நகரீங்களா? உட்கார்ந்துக்கிறேன். என்ன பார்த்து எவன்டா நகரச் சொல்றவன் என்று கேட்பது போல் அந்த தொப்பையன் அவனை எரிப்பது போல் அதிகார தோரணையுடன் பார்த்தான். என்ன சார் முறைக்கிறீங்க? 2 சீட்டையும் அடைச்சிக்கிட்டு உட்கார்ந்திருக்கீங்க. ஒரு இடம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? கொடுங்க சார். என்னமோ 2 சீட்டு வாங்கிட்ட மாதிரி. என்ன இவன் யாருன்னு நினைச்சான். எங்கிட்ட மோதரளவிற்கு ஒருத்தன் வந்துட்டானா? இவனை பந்தாடணும் என்ற எண்ணம் மனதில் எழ அந்த தொப்பையன் கண்ணில் ஆத்திரமும் ஆவேசமும் மிதந்தன. அதற்குள் கண்டக்டர், தம்பி முன்னாடி வா, இடம் இருக்கு என்று அழைத்துக் கொண்டே அருணை நோக்கி வந்தார். அருகில் வந்து அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர், எதுக்கு வம்பு, போ முன்னாலே என்றார் மெதுவாக. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருடன் மோதிவிட்டோம் என்பதில் அவன் துணுக்குற்றாலும் தனக்கும் இடம் தர ஓர் ஆள் மறுத்துவிட்டானே என்பதில் ஏற்பட்ட எரிச்சல் அடங்கிவிடவில்லை. 2 டிக்கெட்டு எடுத்துட்டானோன்னு நினைச்சேன். டிக்கெட்டை எடுக்காத ஆளா? அதான் என்று பேசியவாறே முன்னால் நகர்ந்தான். தொப்பையன் கோபத்தின் எல்லைக்கே போய்விட்டான். பற்களை நரநரவென்று கடித்தபடி எழுந்தான். அடேய் பயா பயா உன்னை என்று வேகமாக பாய்ந்து வந்தான். அவன் அருணை பிடிப்பதற்கு முன் அவன் முகத்தில் ஓங்கி ஒருத்தன் குத்துவிட்டான். அந்த குத்தில் தொப்பையன் ஒரு பெண்மணி மீது போய் விழுந்தான். அவள் அவனை இடித்து தள்ளினாள். அந்த தள்ளலில் கம்பியின் மீது போய் மோதினான். எதிர்பாராத தாக்குதலில் தொப்பையன் நிலை குலைந்து போனாலும் புயல் போல் சீறிக்கொண்டு எழுந்து தன்னை குத்தியவன் மீது பாய்ந்து குத்துவிட்டான். உறுதியான உடற்கட்டுடன் இருந்த குத்துவிட்ட மீசைக்காரன் குத்துக்கு பதில் குத்து மூக்கை பார்த்துவிட இரத்தம் கொட்டியது. தொப்பையனின் வெள்ளை சட்டையில் சிவப்பு கோலங்கள் உருவாகின. கண்டக்டரும் பல பயணிகளும் இருவரையும் விலக்கி அவரவரிடத்தில் உட்கார வைத்தனர். இருவரும் கேட்கத்தகாத வார்த்தைகளில் பயங்கரமாக திட்டிக் கொண்டனர். எதுக்கடா சாதியை இழுக்கிறே? சாதிய சொல்லி திட்டுனே, நார் நாரா கிழிச்சிடுவேன். நீ போலீஸ்னா எல்லாரும் பயந்து நடுங்கணுமா? நானும் பட்டாளத்தானாக்கும். வாடா, நீயா நானா ஒரு கை பார்த்துக்கலாம். பன்னி பயலே, திருட்டு நாயே, என் மேலேயே கைய வச்சிட்டே, என்னை யாருன்னு உனக்கு காட்டுறண்டா. இப்படியாக இருவரும் காரசாரமாக திட்டிக் கொண்டிருக்க பஸ் வேகம் பிடித்து ஓடிக்கொண்டிருந்தது.
மெல்ல மெல்ல திட்டல்கள் ஓய பயணிகள் பலர் மெதுவாக கண்களை மூடத் துவங்கினர். அருண் சன்னலின் வழியே வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அவனின் கிராமம் வருவதற்கு இன்னும் அரை மணி நேரத்திற்கு மேலாகும் என்று நினைத்துக் கொண்டான். அவனுக்கும் இமைகள் தூக்கத்தின் பிடியில் சரிந்து சரிந்து விரிந்து கொண்டிருந்தன. சில நிமிட போராட்டத்திற்குப் பின் அவன் இமைகள் நித்திரையில் சரணடைந்தன.
அந்த நித்திரையினூடே ஒரு தேவதை மிதந்து வந்தாள். அவள் அவனை அள்ளிக்கொண்டு வானவெளியில் பறந்தாள். அவன் உடலிலும் சிறகுகள் முளைத்தன. அவனும் அவளுடன் பறந்தான். அப்போது ஒரு கருமேகம் பாறையைப் போல் உருண்டு வந்து அவர்கள் மீது மோதியது. திடீரென்று பெரியதாக பஸ் பிரேக் போட்டு நின்றதில் அருணின் நெற்றி முன்னால் இருந்த கம்பியில் நறுக்கென்று மோதி வலித்தது. பஸ்ஸுக்கு முன்னால் பல பேர் தடி, அரிவாள், கற்களுடன் நின்றிருந்தனர். டிரைவர் வெலவெலத்து போனார். அருணின் உள்ளம் திக் திக்கென்று அடித்துக் கொண்டது.